ஆம், மிகவும் நல்லது. உங்களுக்கு வேதாகமம் குறித்து தெரிந்திருக்கிறது. சத்திய ஆவி என்று இயேசு கிறிஸ்து சொல்லுவது பரிசுத்த ஆவியை குறித்து தான் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். அந்த அதிகாரத்தில் சில வசனங்களுக்கு முன்னால் பாருங்கள். யோவான் அதிகாரம் 16 வசனம் 7 அது சொல்கிறது, நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும், நான் போகாதிருந்தால் தேற்றவாளன் உங்களிடத்தில் வரார். ஆகவே தேற்றவாளர் வருவதற்கு முன் நிபந்தனையாக இயேசு சென்றாக வேண்டும் என்று தெரிகிறது. நான் போய்த்தான் அவரை அனுப்புவேன் என்கிறார் இயேசு. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாக பரிசுத்த ஆவி இந்த பூமியில் இருந்தது. இயேசு கிறிஸ்து வந்த பிறகும் பரிசுத்த ஆவி பூமியில் இருந்தது. எலிசபெத்தின் கருவிலும் பரிசுத்த ஆவி இருந்தது. இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுக்கும் பொழுதும் இருந்தது. ஆகவே இது எப்படி பரிசுத்த ஆவியாக இருக்க முடியும் சொல்லுங்கள்? அப்படி என்றால் உங்களுக்கு வேதாகமம் புரியவில்லை. இயேசு கிறிஸ்து வேதாகமத்தில் என்ன சொல்லியிருக்கிறார்? நான் போகவில்லை என்றால் தேற்றவாளர் வரமாட்டார் என்கிறார். நான் போனால் தான் அவரை அனுப்ப முடியும் என்கிறார். இந்த சத்திய ஆவியானவர் வருவதற்கு நிபந்தனை என்னவென்றால் இயேசு கிறிஸ்து சென்றாக வேண்டும். இயேசு கிறிஸ்து இருந்தால் தேற்றவாளர் வரமாட்டார். இயேசு கிறிஸ்து இருக்கும் பொழுதும் பரிசுத்த ஆவி இருந்தது. ஆகவே அன்பான சகோதரரே, இந்த தீர்க்க தரிசனம் பரிசுத்த ஆவியை குறித்து என்று எப்படி சொல்லுகிறீர்கள்? வேதாகமத்தை புரிந்து கொள்ள எனக்கு உதவுங்கள்.
ஓகே,
அது பரிசுத்த ஆவியை குறித்து பேசவில்லை. அது பேசுவது நபிகள் அவர்களை குறித்துத்தான். இதே தீர்க்க தரிசனம் பழைய ஏற்பாட்டிலும் வருகிறது. உபாகமம் புத்தகத்தில் அதிகாரம் 18 வசனம் 18லும், உபாகமம் அதிகாரம் 18 வசனம் 19லும், ஏசாயா புத்தகம் அதிகாரம் 29 வசனம் 12லும், உன்னத பாட்டு அதிகாரம் 5 வசனம் 16லும், புதிய ஏற்பாட்டில் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 14 வசனம் 16லும், யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 15 வசனம் 26லும், யோவான் சுவிசேஷம் அதிகாரம் 16 வசனம் 7லும், அதிகாரம் 16 வசனம் 12 14லும், இந்த அனைத்து தீர்க்க தரிசனங்களும் முகமது நபி அவர்களை குறித்தே பேசுகின்றது. விவிலியத்தில் முகமது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற தலைப்பில் நான் பேசியிருக்கிறேன். இப்பொழுது நான் கேட்கிறேன், நீங்கள் வேதாகமத்தை நம்புகிறீர்கள் என்றால் முகமது நபி அவர்களின் வருகையை இயேசு கிறிஸ்து தீர்க்க தரிசனமாக சொல்லியிருக்கிறார். முகமது நபி அவர்கள் தான் கடைசி இறை தூதர் என்று இயேசு சொன்னதை நீங்கள் ஏன் நம்ப மறுக்கிறீர்கள்? அப்படி என்றால் நீங்கள் இயேசுவின் பாதி போதனைகளைத்தான் நம்புகிறீர்கள், மீதியை அல்ல.
தேற்றவாளர் வருவார் என்றுதான் விவிலியத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் யார், அவருடைய பெயர் என்ன என்பது பற்றியெல்லாம் எதுவும் குறிப்பிடப்படவில்லை.
உண்மைதான். சரி, உன்னத பாட்டு அதிகாரம் 5 வசனம் 16, நான் எபிரேய மொழியில் சொல்கிறேன்.
ஆகவே
Hikkum Takim Bikulli Muhammadim Zaidudi wa Zairai Baina Jerusalem.
அவருடைய பெயர் அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஹிக்கு மொஹம்மதகிம் விக்குல்லி முஹம்மதிம். முகமது என்பது பெயர், இம் என்றால் மரியாதைக்குரிய வார்த்தை. அவர் முற்றிலும் அழகுள்ளவர் என்கிறது. எருசலேமின் குமாரத்திகளே, அவருடைய பெயரே குறிப்பிடப்பட்டிருக்கிறது உன்னத பாட்டில் அதிகாரம் 5 வசனம் 16. இப்பொழுதாவது நம்புகிறீர்களா?
இதை நான் ஆய்வு செய்ய வேண்டும்.
இல்லையா? உங்கள் சபையை கேட்க வேண்டுமா?
இல்லை இல்லை, திருச்சபையை கேட்க வேண்டியதில்லை.
யாரை கேட்க போகிறீர்கள்?
நானே முழுமையாக பார்த்து அதை உறுதி செய்வேன்.
அதை உறுதி செய்ய எத்தனை நாட்கள் தேவை?
சரி, இன்று இரவே.
இன்றிரவா? சரி, நான் நாளை மறுநாள் கிளம்புகிறேன். நாளை காலை அமைப்பாளர்களின் மூலம் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். சரியா? ஒன்று, நீங்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்து கடவுள் என்று நிரூபித்தால் நான் கிறிஸ்தவ மதத்தை ஏற்றுக்கொள்கிறேன். முடியவில்லை என்றால் நீங்கள் இஸ்லாத்தை ஏற்க வேண்டும்.
கர்த்தருக்கே மகிமை உண்டாவதாக.
அடுத்த கேள்வியை கேட்கலாம். முஸ்லிம் அல்லாத சகோதரர் யாராவது?
குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். நேரம் குறைவாக இருக்கும் காரணத்தால் கேள்வி கேட்பவர்கள் சீக்கிரம் அவரவர் கேள்விகளை கேட்க வேண்டும். ஏனென்றால் 11 மணிக்குள் நாம் நிகழ்ச்சிகளை முடித்தாக வேண்டும்.
சரி, இந்த கனவான் தான் கேட்கும் கேள்வியை சிங்களத்தில் கேட்க விரும்புகிறார். தாங்கள் அனுமதித்தால் நான் அதை மொழிபெயர்த்து கூறுகிறேன்.
ஓகே, செய்யுங்கள்.
நன்றி.
මම උපාලි විජේරත්න පෑලියගොඩ ඉඳලා ආවේ. මම ඉපදුනායින් පස්සේ කචේරියේ රෙජිස්ටර් ජෙනරාල් උපන්දිනේ මේ උපන් සහතිකේ ලියනකොට එයා මම බුද්ධ ආගමේ කියලා එයා ලියලා තියෙනවා. මං දන්නේ නැහැ බුද්ධ ආගමක්. එයා රෙජිස්ටර් එකකුත් ගැහුවා. ඊට පස්සේ මම සත්‍යය පිළිබඳ මමගේ උසස් අධ්‍යාපනයත් එක්කම යනකොට කතෝලික තරුණයෙක් හම්බ වෙලා මං කතෝලික තරුණියව විවාහ කරගත්තා. විවාහ කරගත්තේ ෆාදර් මෙහෙම මෙහෙම කරලා මාව මේ බෞතිස්ම කරලා. මං දන්න බයිබලයකුත් තිබුණේ නෑ. නමුත් මම Assembly of God ගියා. එතනින් පස්සේ මම ජෙහෝවා විට්නස් කෙනෙක් වශයෙන් දැනට මම කටයුතු කරනවා. බයිබලයේ හදාරීම පිළිබඳව මට යම් දැනීමක් ලැබුණේ ඒ එතනින්. නමුත් මම සත්‍යය සොයනවා. සත්‍යය සොයා යෑමේදී අද මට මෙතෙන් එන්න වාසනාව ලැබුණා. මම බයිබලයෙන් සොයාගන්න බැරි වෙච්ච සත්‍ය අද ඔබතුමාගේ දේශනාවලින් මම ලබා ගත්තා. මට ඒක විශිෂ්ට මගේ ජීවිතයේ ජයග්‍රහණයක්. ඒ නිසා මම ඔබතුමාගෙන් අහන්නේ දෙවියන්ගේ බලය, දෙවියන්ගේ සාධාරණත්වයේ යුක්තිය, දෙවියන්ගේ ප්‍රඥාව, දෙවියන්ගේ ප්‍රේමය හෝලි කුරාන් එකෙන් මම ලබා ගැනීමට කුමක් කළ යුතුද කියන එකයි මම අහන්නේ.
சரி, இவர் உபாலி விஜயரத்னா.
அல்லாஹு அக்பர்.
இவர் பெகில்யா கொடையிலிருந்து வருகிறார். பிறவியிலேயே பௌத்த மதத்தை சேர்ந்தவர். அவருடைய திருமணத்தின் போது ரோமன் கத்தோலிக்க மதத்தை தழுவியவர். இருந்தும் மெய்யான கடவுளை இன்னும் சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்கிறார். இப்போது அவர் யெகோவா சாட்சியில் இருக்கிறார். அவர் ஆன்மீக அறிவை இப்போதும் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார். அவர் தெரிந்து கொள்ள விரும்புவது என்னவென்றால் கடவுளின் ஆற்றலை, சக்தியை, நீதியை, அறிவை, அன்பை தெரிந்து கொள்ள ஆசைப்படுகிறார். இன்றைய மாலை பொழுதில் இங்கு வந்ததால் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள முடிந்திருக்கிறது என்கிறார். சத்தியத்தை போதிக்கக்கூடிய மதம் எது? திருக்குரான் மூலம் அதை தெரிந்து கொள்ள முடியுமா என்று அவர் கேட்கிறார்.
சகோதரர் தான் பிறப்பால் ஒரு பௌத்தர் என்றார். பிறகு கத்தோலிக்கராக மாறியிருக்கிறார். பிறகு யெகோவா சாட்சிகளில் இருந்திருக்கிறார். அவர் சத்தியத்தை தேடுகிறார், உண்மையை தேடுகிறார். இந்த சொற்பொழிவில் சத்தியத்தையும் உண்மையையும் கண்டிருக்கிறார். இதற்குள் நெருங்கி வர ஆலோசனை கேட்கிறார். சகோதரரே, என்னுடைய சிறந்த அறிவுரை, நீங்கள் திருக்குரானின் மொழிபெயர்ப்பை படிக்க வேண்டும் என்பதுதான். பழைய ஏற்பாடு என்று இருக்கிறது, புதிய ஏற்பாடு என்று இருக்கிறது. திருக்குரான் தான் இறைவனின் கடைசி ஏற்பாடாகும். இதன் மொழிபெயர்ப்பை படியுங்கள். முழுமையாக இறைவனுக்கு அடிபணியுங்கள். இறைவனுக்கு அடிபணிவதென்றால் அல்லாவை தவிர வேறு கடவுள் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். மேலும் எல்லா இறை தூதர்களையும் ஆதாம், நோவா, ஆபிரகாம், மோசே, இயேசு இவர்களோடு சேர்த்து முகமது நபி அவர்களை இறைவனின் கடைசி இறை தூதராக ஏற்றுக்கொள்ளுங்கள். யாராவது அவருக்கு மொழிபெயர்த்து சொல்லுங்கள். அவரிடம் திருக்குரானின் மொழிபெயர்ப்பை படிக்க வேண்டும் என்றும் இறைவனுக்கு அடிபணிய வேண்டும் என்றும் அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை என்றும் முகமது நபி அவர்கள் இறை தூதர் என்று நம்ப வேண்டும் என்று சொல்லுங்கள்.
මේ තමයි තේරුණාද? තමට තේරුණාද නැත්තම් තේරුණාද?
මම ඔව් තේරුණා.
அவர் புரிந்து கொண்டார்.
මම ඇත්ත වශයෙන්ම මම කලිනුත් කිව්වා ප්‍රශ්න අහන්නත් ඉස්සෙල්ලා සුද්ධ වූ බයිබලයේ කියන එක මම ඉගෙන ගත්තේ දැන් මෙතෙන්දි කියලා. එහෙමනම් මට ප්‍රොෆට් මොහමඩ් මාගේ මෙසෙන්ජර් වශයෙන් මම පිළිගන්න කැමතියි.
இன்று இங்குதான் அவர் பைபிளை முழுமையாக தெரிந்து கொண்டதாகவும் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவனின் தூதராக ஏற்றுக்கொள்ள விரும்புகிறார்.
இதை அவர் அரபு மொழியில் சொல்ல தயாராக இருக்கிறாரா என்று கேளுங்கள். அரபு மொழியில் சொல்வாரா? அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை, முகமது நபி அவர்கள் இறை தூதர் என்று அரபு மொழியில் சொல்வாரா?
ඔව්.
அவர் தயார்.
இப்பொழுது நான் சொல்வதை அவரை அப்படியே திரும்ப சொல்ல சொல்லுங்கள். அஷ் அது அஷ் அது அல்லாஹ் இலாஹா இல்லல்லா வாஹஷ் அது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
අයිෂදු අල්ලා ඩිලාහා ඉල්ලල්ලා වයිෂදු අන්නා මොහමඩන් අබ්දු වරසුලුහු.
இதை சிங்களத்தில் அவருக்கு சொல்லுங்கள். அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை,
අල්ලා හැර වෙන දෙවියන්.
அல்லாவை தவிர வேறு இறைவன் இல்லை. மேலும் முகமது நபி அவர்கள் அல்லாவின் இறை தூதரும் அடிமையும் ஆவார். இதை சிங்களத்தில் அவருக்கு சொல்லுங்கள்.
ප්‍රොෆට් මොහමඩ් අවසාන මෙසෙන්ජර් වශයෙන් මම පිළිගන්නවා.
மாஷா அல்லாஹ். அல்லாஹ் உங்களை ஏற்றுக்கொள்வானாக, உங்களையும் எங்களையும் வழி நடத்துவானாக, உங்களுக்கு சொர்க்கத்தை வழங்குவானாக, நம் அனைவரது முயற்சிகளையும் ஏற்றுக்கொள்வானாக.
இன்னும் 2 முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இரண்டே இரண்டு சின்ன கேள்விகள் கேட்க விரும்புகிறார்கள். அனுமதிக்க வேண்டும்.
இன்ஷா அல்லாஹ் கேட்கட்டும்.
சுருக்கமாக கேளுங்கள் சகோதரரே.
சரி, என் பெயர் மேரியன் குரே. என்னுடைய கேள்வி என்னவென்றால், அதாவது முஸ்லிம்கள் உண்மையிலேயே திருக்குரான்படி நடப்பவர்களானால் மெய்யாகவே இஸ்லாத்தை தழுவி வருபவர்களுக்கு பூர்வீக முஸ்லிம்கள் தங்களது பையனையோ பெண்ணையோ திருமணம் முடித்து வைப்பதில்லையே ஏன்? இப்போது சில நாட்களுக்கு முன் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம், அனைவரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள். அந்த அம்மையார் 5 வருடங்களாக தனது மகளுக்கு பூர்வீக முஸ்லிம்களிலிருந்து மாப்பிள்ளை தேடினார்கள். அவர்கள் இப்போது புதிதாக இஸ்லாத்தை தழுவிய குடும்பம் என்பதால் அவர்களோடு பூர்வீக முஸ்லிம்கள் திருமண சம்பந்தம் வைக்க மறுத்துவிட்டனர். அதன் விளைவாக இப்போது 2 தினங்களுக்கு முன் அந்த பெண்ணை ஒரு முஸ்லிம் அல்லாத இளைஞருக்கு மணம் முடித்து கொடுத்து விட்டார்கள்.
சகோதரர் கேட்கிறார்,
இதற்கு யார் பொறுப்பு?
முஸ்லிம்கள் இஸ்லாத்தையும் திருக்குரானையும் பின்பற்றுவதாக சொல்கிறார்கள். பிறப்பால் முஸ்லிம்களாக இருப்பவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் முஸ்லிம் அல்லாதவர்களை மணக்க மறுக்கிறார்கள் என்று கேட்கிறார். சகோதரரே, என்னை பொறுத்தவரையில் ஒரு முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்தவர் முஸ்லிம்களாக இருக்கிறார் என்றால் அது நல்லது. ஆனால் முஸ்லிம் அல்லாத குடும்பத்தில் பிறந்து இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் சத்தியத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அதுதான் உண்மை. ஏனென்றால் அவர்கள் மார்க்கத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள். என்னை பொறுத்தவரையில் இவர்களுக்கு மரியாதையும் அன்பையும் நாம் கொடுக்க வேண்டும். சில முஸ்லிம்கள் இதை செய்ய தவறுகிறார்கள் என்றால் அது அவர்கள் செய்யும் தவறு என்று நான் சொல்வேன். அவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்ளவில்லை. முஸ்லிம் அல்லாதவர்களை ஏற்க மறுக்கும் முஸ்லிம்களின் கருத்தை நான் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறேன். ஹதீசுகளை பொறுத்தவரையில் முஸ்லிம் அல்லாத ஒருவர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவனுடைய கடந்த கால பாவங்கள் அனைத்தும் மன்னிக்கப்படுகின்றது என்று நபி அவர்கள் சொல்லி இருக்கின்றார். 100% மன்னிக்கப்படுகின்றது. அன்று பிறந்த பாலகன் போல் ஆகிவிடுகின்றான். ஏற்றுக்கொள்ளாதவர்களை நான் ஏற்க மறுக்கிறேன். எனக்கு தெரியும் சில முஸ்லிம் கலாச்சாரங்கள் உள்ளன, அவர்கள் அதை ஏற்க மறுக்கிறார்கள். ஆனால் அவர்கள் உண்மையான முஸ்லிம்களாக இருக்க முடியாது. ஒரு வாழ்க்கை துணையிடம் நாம் 4 விஷயங்களை எதிர்பார்க்கலாம் என்று நபி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது அழகு, செல்வம், வம்சம், மார்க்கப்பற்று. அதில் சிறந்தது மார்க்கப்பற்று தான். ஒருவர் தன்னுடைய வாழ்க்கை முறையை மாற்றிக்கொண்டு மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டார் என்று உங்களுக்கு தெரிந்தால் மார்க்கத்திற்கு மீண்டும் வந்துவிட்டவர்கள் மதம் மாறியவர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் மீண்டும் வந்தவர்கள் என்பதுதான் சரி. அவர்கள் சத்தியத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள். சிலர் அவர்களை ஏற்க மறுக்கிறார்கள் என்றால், உரிய மரியாதையை கொடுக்கவில்லை என்றால் அது தவறு. ஆகவே நான் முஸ்லிம்களுக்கு சொல்வேன், முஸ்லிம் அல்லாத ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவருக்கு நாம் அன்பையும் மரியாதையையும் செலுத்துவதோடு அவரை கண்ணியப்படுத்த வேண்டும். ஆகவே இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் சகோதரத்துவ அன்பை கொடுங்கள், அவர்கள் மீது அக்கறை செலுத்துங்கள். அப்பொழுதுதான் மார்க்கத்தை அவர்கள் நன்றாக பின்பற்ற முடியும். இதுவே உங்கள் கேள்விக்கு பதில் சகோதரரே.
Thank you.
இதுதான் கடைசி கேள்வி. சுருக்கமாக கேளுங்கள்.
வணக்கம். என்னுடைய பெயர் சோமசுந்தரம். நான் ஒரு கவிஞன், அதோடு ஆசிரியரும் கூட. எல்லா மதங்களும் அன்பில் ஒன்றுபட்டிருக்கின்றன. அப்போ அன்பில் ஒன்றுபட்டிருக்கின்றாமல் அதை ஏன் பிரித்து கொண்டு போகாமல் அந்த அன்பு என்றது தொடக்கத்தில் இருந்து எப்படி சமாதானத்தை அன்பாக இன்பமாக மக்கள் வாழ்வதற்கு என்ன முறைகளை கைப்பற்றலாம், குறிப்பாக இந்த இலங்கையில உலக நாடுகளிலும் கூட. இரண்டாவது, ஆறறிவு படைத்த மனிதனுக்கு ஏன் புரியவில்லை மூச்சுக்காற்றில் எல்லாம் ஒன்றுபட்டு இருக்கிறார்கள், இதை எப்படி புரியப்படுத்தி எல்லோரும் ஒன்றாக சமாதானாக ஒற்றுமையாக உயிர் பாதங்கள் இல்லாமல் மண்ணில் அன்பில் அமைதியாக வாழ முடியும் என்பதற்கான விளக்கங்களை தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். அனைத்து மதங்களும் அன்பை பரப்புவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் எவ்வாறு இதை செய்கிறது? எப்படி ஒருவரை ஒருவர் நாம் புரிந்து கொள்ள முடியும்? எப்படி மனிதர்கள் அனைவரும் ஒற்றுமையோடு இருக்க முடியும் என்றெல்லாம் கேட்டார். உங்கள் கேள்விக்கு பதிலாக நான் திருக்குரானிலிருந்து ஒரு சிறந்த வசனத்தை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். சூரா அல் ஹுஜராத் அத்தியாயம் 49 வசனம் 13 அது சொல்கிறது,
Ya ayyuhan nasu inna khalaqnakum min zakarin wa unsa wa ja'alnakum shu'uban wa qaba'ila lita'arafu inna akramakum indallahi atqakum innallaha alimun khabir.
மனிதர்களே, நாம் உங்களை ஓர் ஆணிலிருந்தும் பெண்ணிலிருந்தும் படைத்தோம். பிறகு நீங்கள் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்ளும் பொருட்டு உங்களை சமூகங்களாகவும் கோத்திரங்களாகவும் அமைத்தோம். உண்மையில் உங்கள் இறைவனிடம் அதிக கண்ணியம் வாய்ந்தவர் உங்களில் அதிக இறை அச்சம் கொண்டவர்கள்தாம். இறை அச்சம் கொண்டவர்தான் அல்லாவின் பார்வையில் சிறந்தவர். ஆகவே இங்கு திருக்குரான் நாம் அனைவரும் படைக்கப்பட்டது ஒரு பொதுவான கொள்ளு தாத்தா பாட்டி மூலமாகத்தான், அவர்கள்தான் ஆதாமும் ஏவாளும் என்கிறது. மேலும் நாம் ஒருவருக்கொருவர் அறிமுகமாகிக் கொள்வதற்காக சமூகங்களாகவும் கோத்திரங்களாகவும் பிரிக்கப்பட்டோம். ஒருவரை ஒருவர் வெறுப்பதற்காகவோ சண்டையிடுவதற்காகவோ அல்ல. எல்லாம் வல்ல இறைவனின் பார்வையில் சிறந்தவர் யாராக இருக்க முடியும்? இறைவனின் நியாய தீர்ப்பிற்கு நாம் எப்படி தயாராக இருக்க முடியும்? அதற்கு தேவை இனமோ நிறமோ செல்வமோ வகையோ அல்ல. அதற்கு தேவை இறை அச்சம்தான். இறை அச்சத்தோடு நீதியாக நடந்து இறைவனை வணங்க வேண்டும். நாம் ஒற்றுமையாக இருப்பதற்கு ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் பல மொழிகளையும் நிறங்களையும் இனங்களையும் இந்த உலகத்தில் படைத்திருக்கிறான். எதற்காக? நாம் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்பு செலுத்த வேண்டும் என்பதற்காக. ஏனென்றால் நாம் அனைவருக்கும் பொதுவான பெற்றோர்கள் ஆதாமும் ஏவாளும் தான். ஆகவே ஒரு மனிதர் இன்னொருவரை விட சிறந்தவராக எப்படி இருக்க முடியும்? அவர் நீதியாக நடந்தால் இருக்க முடியும். இறை அச்சத்தோடு வாழ்ந்தால், இறைவனை வணங்கினால் இருக்க முடியும். ஆகவே நாம் ஒற்றுமையாக இருக்க என்ன வழி?
அன்பு செலுத்த என்ன வழி? இறை அச்சத்தோடு இருக்க வேண்டும். ஒரு இறைவன் தான் என்று நம்ப வேண்டும். அவனுக்கு உருவம் கிடையாது, அவனுக்கு சிலைகள் கிடையாது. அவனை அன்றி வேறொருவரை நாம் வணங்கவே கூடாது. ஆகவே நாம் ஒற்றுமையாக இருக்க ஒரே வழி, நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டியது நம் படைப்பாளனை, நம் தயாரிப்பாளனை, நம் உற்பத்தியாளனை. ஒரு இறைவனை நம்ப வேண்டும். அவனுக்கு உருவங்கள் கிடையாது, அவனுக்கு சிலைகள் கிடையாது. அவனே நமது படைப்பாளன். அவனை மட்டும்தான் நாம் வணங்க வேண்டும். இதுவே அன்பை பரப்புவதற்கான சிறந்த வழி. இறைவனிடம் நெருங்கி வர இதுதான் சிறந்த வழி. அப்பொழுதுதான் இந்த சோதனையில் நாம் வெற்றி பெற முடியும்.
வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
இப்பொழுது நாம் நிகழ்ச்சியின் முடிவுரைக்கு வந்துவிட்டோம். இந்த நிகழ்ச்சியின் முடிவாக நன்றியுரை வழங்கிட சகோதரர் ஜாஃபர் சாலி அவர்களை அழைக்கின்றேன்.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் நபீனா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
கண்ணியத்திற்குரிய உலமாக்களே, கற்றறிந்த கனவான்களே மற்றும் சகோதர சகோதரிகளே,
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
கண்ணியமிகு டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களே, எங்களின் பேரன்பிற்கும் தலைமை தாங்கிய பெருமதிப்பிற்குரிய சட்டமேதை ஃபாயிஸ் முஸ்தபா அவர்களே, மேல் மாகாணத்தின் ஆளுநராகிய சையது அலவி மௌலானா அவர்களே, முதன் முதலில் தொடர்ந்து பெய்து கொண்டிருந்த மழையை இன்று தடுத்து நம்முடைய நிகழ்ச்சி நிரலின்படி எல்லாம் நடந்து முடிந்திட பேரருள் செய்த எல்லாம் வல்ல அல்லாவுக்கே நமது நன்றியும் எல்லா புகழும். இந்த மகத்தான நிகழ்ச்சிக்கு நன்றி சொல்ல என்னை அழைத்தமைக்கு மிக்க நன்றி. நான் இலங்கை முஸ்லிம் வாலிபர் ஒன்றியம், அதாவது ஜமியத் துஷபாப் சார்பாக ஐக்கிய இலங்கை முஸ்லிம் அமைப்புகளின் சம்மேளனத்திற்கும் இலங்கையின் முஸ்லிம் அமைப்புகள் சார்ந்த அனைத்து தொண்டர்களுக்கும் எனது நன்றியை சமர்ப்பிக்கிறேன். தன்னுடைய நாவாற்றலால் இங்குள்ள இளம் நெஞ்சங்களை தூண்டிவிட்ட ஃபாரிக் நாயக் அவர்களுக்கும் இங்கே வருகை தந்துள்ள அனைத்து மதம் சார்ந்த கண்ணியவான்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர்கள் மற்றும் ஆளுநருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கூடியிருக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் எங்கள் அழைப்பினை ஏற்று பெருந்திரளாக வருகை தந்து எங்களை கண்ணியப்படுத்திய எங்களது அன்பிற்கு என்றென்றும் உரிய பிற சமய அருமை சகோதர சகோதரிகளுக்கும் காவல்துறையினருக்கும் பாதுகாப்பு அமைப்புகளுக்கும் சுகத்ததாச விளையாட்டரங்கத்தின் நிர்வாகிகளுக்கும் பணியாளர்களுக்கும் குறிப்பாக அதன் மேலாளருக்கும் வருகை தந்து அனைத்து நிகழ்ச்சிகளையும் பதிவு செய்து கொண்ட ஊடகத்தாருக்கும் குறிப்பாக எங்களின் இயக்குனர் திலகம் எங்களை ஊக்குவித்து உதவி உற்சாகப்படுத்திய வள்ளல் பெருந்தகை ஷேக் ஜுமான் அல் ஜஹ்ரானி அவர்களுக்கும் முழு ஒத்துழைப்பை எங்களுக்கு தட்டின்றி வழங்கிய கண்ணியமிகு மும்பை இஸ்லாமிய ஆய்வு கூடத்தாருக்கும் எங்களது நன்றியை சமர்ப்பிக்கிறேன். டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்களே, நாங்கள் எல்லா சமய சமுதாயத்தாரோடும் அமைதியாக இனிமையாக வாழ்ந்திட இந்நிகழ்ச்சி தூண்டுகோலாக அமைந்திடும் என்று நான் நம்புகிறேன். இங்கு வருகை தந்த உங்கள் எல்லோருக்கும் நன்றி, மிக்க நன்றி.
ஜஸாக்குமுல்லாஹு கைரின்.
இத்தோடு இந்நிகழ்ச்சியை முடிவுக்கு கொண்டு வருகிறோம்.
சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.